மேடையை அலங்கரிக்க PS முருகேசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். நான் துறையூர் PS Murugesan. Phone number 95 97 29 63 48. ஐயா, நான் இப்பொழுது பரிகாரம் என்பதை பற்றி சற்று பேச இருக்கிறேன். அதாவது விஜயகுமார் பொருளாளர், செயலாளர் அத்தனை பேரும் எனக்கு பேச உடனே கொடுத்ததனால் சுருக்கமாகவே பேச நினைக்கிறேன். என் அனுபவத்தையும் சேர்த்து தான் பேசுவேன் எப்பொழுதும். அதாவது பரிகாரம் உண்மை என்றால் உண்மைதான், பரிகாரம் பொய் என்றால் பொய் தான். இதுக்கு ஆதாரம் உண்டான்னு கேட்பார்கள். ஏன்னா நான் உண்மைன்னு சொன்னாலும் இதுக்கு ஆதாரம் கேட்பாங்க, பொய்ன்னு சொன்னாலும் ஆதாரம் சொல்லணும். எந்த இது ஓம் உலகநாதன் எனக்கு சொல்லியிருக்காரு, ஆதாரத்தை பார்த்துட்டு பதில் பேசு, யாருக்கும் எதிர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் பரிகாரம் என்றால் உண்மை உண்மைதான், பரிகாரம் பொய் என்றால் பொய் தான். இதுக்கு ஆதாரம் இரண்டுக்கும் சொல்ல வேண்டியதுதான். ஏன்னா ரெண்டு பக்கமே நிற்பேன், நான் ஒரே சைடு நிற்க மாட்டேன். வேதம் 4 பிரிவு, ஜோதிடகலை கண் போன்றது. ஜோதிடகலை 4 பிரிவு உண்டு. ஜோதிடகலையே 4ஆ பிரிச்சிருக்காங்க. பரிகாரம் ரெண்டாவதாக மிருதி என்கிற பிரிவு தான் பரிகாரம். அது நான் முழுசும் பரிகாரத்தை படிக்கல, ஆனால் எனக்கு தெரியும். அதே நான் நமக்கு தெரிஞ்சது. அந்த பரிகாரங்கிறது நிறையா இருக்குது. வேதத்தை ரொம்ப, ஏன்னா நம்ம படிப்பு 8வது தான் படிச்சிருக்கனால முழுசும் படிச்சேன்னு சொல்ல முடியாது. அதில் எனக்கு வேண்டியது சொல்கிறது, அது எதிலிருந்து பரிகாரம் சொன்னாங்கங்கிறது மிருதி பாகம்னு இருக்குது. யாராச்சும் வேதத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா வேதத்தை எடுத்து சொல்லலாம். மிருதி பாகம் அது 4 பாகமாக இருக்குது. 4 விளக்கம் சொல்கிறத விட மிருதி நான் தேவை பேச வேண்டியதுக்காக பேசுகிறேன். மிருதி பாகம்னு ஒன்று தனியாக இருக்குது. வேதத்தை படிக்கலாம். வேதமே 4, அதில் அதர்ண வேதமும் வேறு இருக்குது. ஜோதிட கலை, மந்திரம், யார் கூடு விட்டு கூடு பாயிறது அத்தனையும் செய்யலாம். ஆனால் இந்த வேதம் வேற மதத்துக்கிட்ட இருக்கு, வேற நாட்டில் இருக்கு. நம்ம அப்படியே அந்த விட்டத்தோட தொட்டக்குறையை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், முழு மாதிரி இல்லை. அதர்ண வேதத்தை செஞ்சால் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் சீனா நாட்டுக்கும் பறந்து போகலாம். அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த அதர வேறனா வேற பக்கம் இருக்குது, இன்னும் நல்லா இருக்கு, அது முழுசும் படிக்கலாம். நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம், அதை விருத்தி பண்ணிக்கிறோம். அது எப்படி விருத்தி பண்ணா, போன ஜென்மத்தில் இந்த ஓலைச்சுவடி ஜோதிட கலையை கற்றிருந்தாதான் இப்போ படித்து அது அறிவு தானாக கண்டுபிடிக்கிறதே அல்ல. இப்போ கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவாங்க, அது தப்பு. அது இருந்தது நினைவு வரும். முன்ஜென்ம வலது மூளை வேலை செய்யும். வலது மூளை வேலை செஞ்சா முன்ஜென்மத்தில் என்னென்ன நடந்துச்சோ அது அத்தனையும் தெரியும்.
பரிகாரம் பொய் என்பது உண்மையா ஆதாரம். இது பரிகாரம் பொய் என்பது உண்மையா ஆதாரம். அதுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்கணும்ல. சித்தர்கள் சபையில் ஜோதிடர்களை சொல்வது பொய்யாக சாபம் விட்டுருக்காங்க. எல்லா சித்தரும் சேர்ந்து உலகத்துக்கு அல்லமே செஞ்சா அல்லமே நல்ல மனுஷன் ஆயிடுவாங்க. உலக நடைமுறையே இருக்காது. பொய்யும் வேணும் உண்மையும் வேணும், நல்லவங்களும் வேணும் கெட்டவங்களும் வேணுங்கிறதுக்காக ஒருத்தர் முழுதுமே எழுதிட்டாரு, இப்படித்தான் நடக்க போகுதுன்னு. 4 3 7ன்னு கூட்டலாம், 4 3 21ன்னு கூட்டலாம். இப்படி செய்யக்கூடாது. ஜோதிடரை மறைமுகமாக தான் வைக்கணும். யாருக்கு போய் சேரணுமோ யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது மட்டும் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டாங்க. அப்புறம் எல்லா முனிவர்களும் சில பேர் என்னங்க இப்படி சாபம் விட்டா நல்லவங்களுக்கு அது பலிக்காத போனால் என்ன புண்ணியம்? இல்லை, மந்திரங்களை சொல்லி அது பாவம் தோஷம் வராத இருக்க. ஏன்னா ஜோதிடம் போனால் தோஷம் வரும், 2ஆம் இடம் 7ஆம் இடம் கெட்டு போகும். அவங்க தான் ஜோதிடத்துக்கு மேலே வரலாம். அந்த குறை சொல்லி தான் நிரப்பண்ணலாம். களை எந்த களை கட்டினாலும் குறை இல்லாதவங்க வர முடியாது. அதையும் குறையும் இல்லாத நமக்கும் பாதிப்பு இல்லாத இருக்க அதுக்கு மந்திரம் சொல்லி மந்திரங்கள் சொல்லணும். ஏன்னா ஒரு போலீஸ்காரங்க ஒரு ஆளை விரட்டிட்டு வராங்க, ஒரு ஆள் ஒளிஞ்சிக்கிறாரு, நம்ம ஒளிய வச்சிரோம், காப்பாத்திரோம். அதுக்கு பிறகு அவர் போன பிறகு நம்மளை தெரிஞ்சா அந்த ஏன் ஒளிய வச்சேன்னு ஒளிஞ்சவனை பார்க்காது, ஒளிய வச்சவங்களை இங்க இந்த பரிகாரம் செய்யறதுக்கு அப்படி ஒரு தோஷம் உண்டு. அதுக்கு நம்ம பாதுகாப்பு செஞ்சுக்கணும். ஏன்னா போலீஸ்காரன் தேட நவகரகம் அப்படித்தான் கோவப்படும். ஏயா நான் பிடிச்சிக்கிட்டே அவனை ஆட்டுவேன், அவன் அம்மா அப்பான்னு கூப்பிடுவான். நீ கூப்பிடாத பரிகாரம் சொல்லிட்டு ஈஸியாக சொன்னியா, உன்னை பிடிச்சிக்கிறேன், நீ தப்பிச்சு பாரு அப்படிங்க. நம்ம தப்பிக்கிறதுக்கு வழி மந்திரங்கள் உண்டு. இன்னொரு கூட்டத்தில் அதை விளக்கமாக சொல்கிறேன். பரிகாரம் யார் செய்வது? ரெண்டாவது, ஏங்க எல்லாருமே பரிகாரம் செய்யலாமா அப்படின்னா இல்லை. ஒரு அந்த ஜாதகமும் இந்த ஜாதகத்தையும் பார்க்கணும். ஜாதகம் வாடிக்கையாளர் ஜாதகத்தையும் நம்ம ஜாதகத்தையும் எடுத்து பார்த்துக்கணும். யாரு ஜாதகத்தில் நம்ம ஜாதகம் போய் கிரகங்கள் ஆட்சி உச்சமாக இருந்தால் பரிகாரம் செஞ்சு எவ்வளோ வேணாலும் காசு வாங்கிக்கலாம், தப்பே இல்லை. ஏன்னா உடனே பலிக்கும். ஆனால் அதே கிரகங்கள் போய் நீச்சமாக இருக்கிறது என்றால் 6 8 இருக்கு, நான் பரிகாரம் செஞ்சால் அந்த தோஷம்லாம் நம்மளை பிடிச்சிக்குங்கிறத கண்டிப்பாக பார்த்துக்கணும். அது இல்லாத சூரியனுக்கு 22, 23, 24, 25, 26, 27வது நட்சத்திரத்தில் பாவகரங்கள் இருந்தால் அவர்கள் பரிகாரம் செய்தால் அவர்களுக்கு பரிகாரங்கள் எல்லாமே இவரை பாதிக்கும். அதாவது சூரியன் நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம், 23வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், 25வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரத்தில் பாதத்தில் பாவகரங்கள் இருந்தால் அவங்களுக்கு யாருக்கு பரிகாரம் செஞ்சாலும் அதை இவர் தித்தில்வெளி இன்னொரு பெரியவர்கிட்ட போய் பரிகாரத்தை பண்ணிக்கணும். குரு இருந்துச்சுன்னு வச்சுக்க, சுபகரம் காசை வாங்கிக்க பரிகாரமே தோஷம் பாதிக்காது. அது நம்ம ஜாதகத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி ஒருவர் ஜாதகத்தில் கிரகம் நீச்சமாக இருக்கிறது, அவர் கிரகம் நம்ம கிரகத்தில் நீச்சம் இருந்தா நமக்கு தோஷம். அவங்களுக்கு பரிகாரம் பண்ணாத வேற ஆள்கிட்ட சொல்லணும். இல்லையே விட முடியாது, பணம் வேணும்னா இன்னொருத்தர் செஞ்சு வாங்கிக்கங்க, அவர் கையில் வாங்காதீங்க. வாங்கினா தோஷம் வந்துடும். ஏன்டா கஷ்டப்படுறேன்னு கூடாது. நல்லது செய்ய போக கெட்டது வேண்டாம். அதனால் சில பேர் பரிகாரம், அதனால தான் பரிகாரத்தை பெரியவங்க முன்னாரு 48 விளக்கு போடு, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போகணும் முன்னோருக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா யாரும் அது எப்படின்னு இல்லை. இப்போ நம்ம படிக்க படிக்க இதுக்கு விதி விலக்குன்னு தெரிஞ்சதுனால விதிக்குள் விதி இருக்குது. அதனால நம்ம இப்படி பரிகாரங்களும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். இல்லை அடுத்த ஆள்கிட்ட அனுப்பிட்டு செஞ்சுட்டு காசை வாங்கிக்கலாம். நடைமுறை பரிகாரம் இதுதான் சொன்னேன். விதிக்குள் விதி. அது எப்போ சொன்னேன்னா கட்டுரை எழுதியிருக்கேன் புக்கில். 11/5/2013 விழா கட்டுரையில் அமிர்தலிங்கம் போட்டதில் பரிகாரங்கள்னு எழுதியிருக்கேன். விதிக்குள் விதி அவங்களுக்கு தான் நல்லது செய்யும், அதை பயன்படுத்தி தான் நல்லது இருக்கேன். இப்போ கூட என்ன இந்த இதெல்லாம் சொன்னதுனால ஒரு குழுவில் கூப்பிட்டு புதன்கிழமை வியாழக்கிழமை 16 சோசியர்கள் என் ஜாதகத்தையே ஆராய்ச்சி பண்ணாங்க. என் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி போட்டாங்க. நான் பதில் 6 பேர்த்துக்கு சொன்னேன், ரைட்டு தப்புன்னு சொல்லும் போது ஒரு ஆள் நான் வரிசையில் இல்லாத வந்து இங்கே வந்து திடீர்னு வந்து பேசுகிற மாதிரி தான் அங்கேயே ஆய்வு குழுவுக்கு வரிசையாக ஜாதகம் கொடுத்துருப்பாங்க பல ஜோசியர்கள். என்ன வலு இல்லாத திடீர்னு நாராயணன் குழுன்னு அட்மின் அவர்கள் நீங்கள் ஜாதகத்தை கொடுங்க, உங்கள் ஜாதகத்தை விதி விலக்கு வச்சு உங்களுக்கு பார்க்குறேன்னு 16 பேரும் பார்த்தாங்க. புதன்கிழமை வியாழக்கிழமை பார்த்தோம். வியாழக்கிழமை பார்க்கும்போது ஒரு குறுக்க ஒரு சோசியர் நான் வரிசையில் இருந்து வராத எனக்கு பார்க்காத என்ன காரணம்னு சண்டை ஆரம்பிச்சு. அவர் சண்டை போட்டதை பார்த்துட்டுமே எனக்கு நினைவு மறைந்து வந்துடும். சில நேரம் பிடிக்காதது கேட்டாவே மறைதி மறைதி வந்துட்டு தூங்கிட்டேன் 8 மணிக்கு. விடிஞ்சு பார்த்தா 47 பேர் வாதம் பண்ணியிருக்காங்க. என்னாலன்னு நினைக்கிறேன், எனக்கே சங்கடம். நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், என் ஜாதகம் போனதுனால இவருக்கு வரிசையில் வராத அதுக்கு சட்டை போட்டாங்க. ஆனாலும் யாருமே ஒத்துக்கல. இவர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவேன்னு பல பேர் சிறப்பாக 16 ஜோசியர்கள் பெரிய குருமார்கள் அவ்வளவு ஆய்வு செஞ்சு போட்டாங்க. அதனால தான் இதுக்கெல்லாம் எழுதலை. நான் நேற்று இது இன்னைக்கு எழுதிக்கிட்டு வந்தேன். சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். செவ்வாய் நீச்சமாக இருந்தால் பரிகாரம். ஏன்னா எல்லாரும் சொன்ன பரிகாரம் இல்லை, நான் படித்த பரிகாரம் தான், அனுபவித்த பரிகாரம் தான். ஏன்னா பரிகாரம் நீயே இஷ்டத்துக்கு சொல்றியான்னா இல்லை, நான் படிச்சிருக்கேன், படிச்சுட்டு அது சரியாக இருக்கிற பரிகாரங்களை தான் வெளியே சொல்லுவேன். நான் பயன்படுத்தி வரேன். செவ்வாய் நீச்சமாக பரிகாரம். கிரகத்துக்கு 5 கேது இருந்தால் பார்ப்பு.
ஒரு ஒரு கிரகத்துக்கு 5ஆம் இடத்துல அந்த கிரகத்துக்கு 5ல கேது இருந்தால் அந்த கிரகம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். குரு இருந்தால் 5ல இருந்தால் பிள்ளைங்க பாதிக்கும், சுக்கிரன் இருந்தால் மனைவியை பாதிக்கும். பாவத்துக்கு எடுத்துக்கணும், கிரக காரகத்துக்கு எடுத்துக்கணும். அதே கேது அந்த கிரகத்துக்கு 3, 6, 11 இருந்தால் நல்லது செஞ்சிடும். ஒரு கெட்டதுனால நல்லது நடக்கும். கேது ராசி அது ஒரு ராசியில கேது ஒரு ராசியில இருப்பார். அந்த ராசியை அதிபதி போய் எந்த பாவத்தில் உச்சமாகிறா அந்த பாதகம் ஆகும் பாவம். அதாவது கேது இருக்கு, ராசி அதிபதி இருக்கிறார், அது எந்த பாவத்தில் போய் இப்ப கேது துலா ராசியில இருக்கார். துலா ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்க போய் உச்சமாகும்? மீனத்துல. மீன பாவம் பாதி பாவம், மீன பாவம் பாதி பாவம். அதாவது லக்கணத்துக்கு மகர லக்கணத்துக்கு 3ஆம் பாவம் பாதிப்பு. அது ஆன்மீகத்துக்கு போகணும். குடும்ப உறவுக்கு போகஸ்தானம், போகத்தை கெடுக்கும். அது என் ராசி தான், போகத்தை கெடுக்கும். அதை விரும்பக்கூடாது. ஆன்மீகத்தில் போனா நமக்கு பெருமை கிடைக்கும். கேது ராசி அதிபதி உச்சம். அதே மாதிரி ராகு இருக்கும் ராசி அதிபதி நீச்சம் அடைந்தால் அந்த பாவம் கெடும். அதாவது ராகு மேச ராசியில் இருக்குன்னா செவ்வாய் போய் நீச்சம் அடைகிற பாவம் 7ஆம் பாவம், மனைவியை பாதிக்கும். லக்கணுக்கு மகர லக்கணம் 7ஆம் பாவம், 7ஆம் பாவம் மனைவியை பாதிக்கும். என் மனைவி இறந்துட்டார் 1990. இதெல்லாம் ஒருத்தர் சொன்ன விதி இருக்கு, ஆளுக்கு ஒரு விதி போட்டிருக்காங்க. அதெல்லாம் கோத்து நான் வச்சுக்கிறேன், என் சொந்த விதி இல்லை. அதனால ஒருத்த ஒருத்த ஒரு புக்கில் ஒன்று தான் கிடைக்கும், இல்லை 4 கிடைக்கும். அதுக்கு மேலே ஒரு 400 பக்கம் கிடைச்சா நிறைய விதி கிடைக்காது நமக்கு தெரியும். அந்த 4 மட்டும் எடுத்துக்கிட்டா நம்ம பெருமை அடையலாம். பெண் செவ்வாய் 7ஆம் மதி 2ல் ராகு இருந்தால், பெண்ணுக்கு செவ்வாய்க்கு 2ல் ராகு இருந்தாலும் அந்த அதுக்கு 7ஆம் மதிக்கு 2 ராகு இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது, தார தோஷம் ஏற்படும். ஆண் சுக்கிரனுக்கு 2லோ 7ஆம் மதிக்கு 2லயோ ராகு இருந்தால் அவங்க தார தோஷம் குடும்பம். அதுக்கு ஒரு பரிகாரம் இல்லைங்க, இப்படி பாதிப்பு நிறைய பேத்துக்கு இருக்க அப்படின்னா பரிகாரம் 6 வருஷத்துக்கு கூட ஊடோ இடமோ கோச்சுக்கிட்டயோ எங்கேயாச்சும் போனாரா தோஷம் வராது. 6 வருஷம். ஆமாம், போய் தான் ஆகணும். இல்லைன்னா நம்மளை பிரிச்சுன்னா ஆளை கொண்டு போயிடும். வேற இடம் போகணுன்னா ஆளே இல்லைன்னு 2 நாளைக்கு மறைஞ்சு இருந்தேன்னு வச்சுக்க, அந்த இதிலே தோஷம் போயிடும். அது பயன்படுத்தி பார்க்கணும். தினி திதி சூனியம், தினி சூனியங்கிறது அது நடக்க, சூனியனா என்ன செய்யுது? சூனியம் சூனியம் நடக்காதுன்னு அது இல்லை. சரத்தில் சூனியம் ஏற்பட்டால் முன்னோர் செய்த பாவம். சரராசியில் சூனியம் ஏற்பட்டால் முன்னோர் செய்த வருஷம். லக்கணத்துக்கும் பார்த்துக்கணும், கால சர்ப்ப புருஷ யோகத்துக்கும் பார்த்துக்கணும். அதாவது மகர லக்கணம் பிரதமி திதி, அதுக்கு எங்க மகர லக்கணமும் சூனியம், லக்கணம் துலா லக்கணமும் சூனியமா வருது. அப்படி பார்க்கும்போது லக்கணத்துக்கு லக்கணம் காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம், இதுக்கு 10ஆம் இடம். 7ஆம் இடம் இது மனைவியை பாதிப்பு. இப்போ மறைமுகமாக பல விதி இருக்கு, ஒரே விதி வச்சு ஜாதகம் சொல்லக்கூடாது. அப்போ உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை எடுத்துங்க. எந்த பேப்பர் கிடைக்குதோ அதை வச்சு படிங்க. அது நான் இதை படிக்கிறேன், இதுதான் ஒரே மாதிரி ஜாதகம் பார்க்காதீங்க. இன்னைக்கு சொன்னது அடுத்த ஜாதகம் வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு சந்திர நாடி, சாமக்கொள்ளர் நாடி, சகுனம் எதை விட்டாலும் மாற்றிக்கங்க. ஒரே தொடர்ந்து பார்த்தா புகழ் பெற முடியாது. ஆனால் உள்ளுணர்வு சொல்லணும், இதை தான் இவருக்கு சரியா இருக்கும். மூடிக்கு 18 மூடி இருக்கு, ஆனால் ஜாடிக்கு ஒன்று தான் சேரும். இந்த 18 மூடியை நீங்கள் பார்த்து கரெக்டாக போட்டுறீங்க, வெற்றி. இல்லைன்னா 18 மூடியை வரிசைக்க சொன்னால் அவர் ஏந்திரிச்சு போயிடுவார், போயா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரேன்னு. அதனால் யூகம் பண்ணி போடுவதுதான். ஒருவருக்கு விதியும் 18 விதி இருக்கு, ஒரே விதி கிடையாது. இஸ்திர ஜாதகம் செய்வோம். உபயம் இஸ்திர ஜாதகம் நாம் செய்கிற பாவங்கள். உபயத்தில் இருந்தால் வாரிசுகளுக்கு நம்ம கொடுக்கும் பாவங்கள், நம்ம செய்கிறது நல்லது கெட்டு சூனிய ராசிகள்னு சொல்கிறேன். 14 பிறந்த திதிக்கு 9ஆம் திதிக்கு பரிகாரம் செய்தால் கேட்கும். நம்ம பிறந்த தேதி திதி இருக்குல்ல, அந்த தேதிக்கு 9ஆம் அது பின்னோக்கி போகணும். அது வரிசையில் பின்னோக்கி போனால், அதாவது பிறந்தமின்னா சப்தமி நம்ம உருவான திதி, அந்த திதிக்கு பரிகாரம் போனால், ஏன்னா நம்ம உருவான கரு உருவான காலம் அந்த 9ஆம் தேதி தான் பின்னோக்கி பார்க்கணும். அது எழுதியிருக்காங்க ஜாதகத்திலையும் படிக்கலாம். பிறந்த தேதிக்கு 9ஆம் தேதினா முன்னுக்கு போனா, அதாவது பிறந்தமின்னா சப்தமி, அது பிறந்த உருவான திதி, அதுக்கு பரிகாரம் பண்ணா பல இது கேட்கும். விழா கட்டுரை 11/5/2011 அமிர்தங்கு போட்டிக்கு இதில் எழுதினேன். அந்த கட்டுரையில் இருந்து சில பரிகாரங்கள் தான் எழுதியிருக்கேன். அதிகமாக பரிகாரத்தை பற்றி தான் பேசுவேன். எல்லாரும் ஏற்றுக்கிட்டு என்னை கேட்பாங்க. எனக்கு குருநாதர்லேருந்து அவங்க சொன்னதை ஒரு பாயிண்ட் வச்சு நான் 10 பாயிண்டாக சொல்லிடுவேன். பரிகாரம்னா என்ன? ஆன்மீக வழியில் கோயிலுக்கு செல்வதும் பரிகாரம் தான். அதனால் பரிகாரம் நம்ம வந்து செஞ்சாதான் பரிகாரம் இல்லை, கோயிலுக்கு போனாலும் பரிகாரங்கிறேன். கோயிலுக்கு சென்று நவகரங்கள் சாந்தி பரிகாரம் செஞ்சாலும் பரிகாரம், பெரியோரிடம் ஆசி வாங்கினாலும் பரிகாரம். இப்போ நான்லாம் எனக்கு நடக்கும்போது சுக்கிர கேது திசையில் தான் வேலைக்கு போனேன். சுக்கிர திசை 10ஆம் தேதி 4ல இருந்தால் புதையல் கிடைக்குன்னு 1984 ஜோதிடர்கள்லாம் மாநாட்டில் அப்பவும் தலைவராக இருக்கேன் திருச்சி மாவட்டத்துக்கு. ஏன்னா எல்லாம் சொன்னாங்க, நானும் சுகர் நாடியில் பார்த்தேன், புதையல் கிடைக்கும், பணம் நிறையா இருக்கணும். தமிழ்நாடு அரசுல கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு, நமக்கு தான் புதையல் நல்லா வாதம் கிடைக்கணும். போட்டால் 20 வருஷத்தில் என்ன போட்டு சுக்கிர தேசம் பெரட்டி எடுத்துருச்சு. என்னடா புதையல் கிடைக்குன்னாங்க, இந்த ஜாதகம் புதையல்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனால் ஆட்டிச்சு புதையல் விஷய சூரிய ராசி அதிபதி 10ஆம் இடம். இப்படி 5வது திசை, ஒருத்தருக்கு 5வது திசை வந்தாலும் ஆட்டம். என்னாலான்னு ஒன்றும் புரியல. 20 வருஷமுமே என்னை ஆட்டிடுச்சு. திருப்பி 20 வருஷத்தில் ஆரம்பித்து போதும், ஜாதகம் பார்த்ததெல்லாம் போதும், ஒன்றுமே நடக்கலை அப்படின்ட்டு சங்கராச்சாரியர்கிட்ட ஆன்மீக தொண்டு தான் செய்யணும், நமக்கு அதுதான் லாய்க்குன்னு அங்கே போனேன். அவரும் தடக்கலாம் இப்போ அது இதுன்னு என்னை விட்டு முகாமும் எல்லாம் நடத்தினேன். அப்புறம் திருப்பி ஒரு ஆசை விட்டுதா விட்ட தொட்டக்கடை திருப்பி ஓம் உலகநாதன் வரும்போது அப்போ நான் முத முத என் பிள்ளைகிட்ட இருக்கும்போது உலகநாதன் அந்த மேடையில் பேசினார். நான் பக்கத்தில் பார்ப்பேன்னு வந்து என்னை உட்கார வச்சுருப்பாங்க. யார்கிட்டையும் பேச மாட்டேன். ஏன்னா சொல்லுவாங்க பேசுமாங்க. நான் பார்த்தேன். ஏன்னா மேடையில் பேசலாம் ஒரு பயம், நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்கன்னா இப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தேன் 10 வருஷமா. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 வருஷமா நான் பேச மாட்டேன். ஆனால் அது பொறுப்பாளராக இருந்தேன். பொறுப்பாளர் இருந்து என்ன, ஆனால் நான் நடித்தா பேசலாம், அதுக்கு பேச மாட்டாங்க. அப்புறம் ஓ உலகநாதன் வந்தார். நீ பேசு, உனக்கு என்ன வேணாலும் நான் சப்போர்ட் பண்ணுறேன் எங்க யாராச்சும். ஏன்னா அந்த ஏமி பிள்ளை இருக்கும்போது 84 எல்லாம் பாட்டுலேயே சொல்லுவாங்க. எனக்கு பாட்டு வராது, என்னடா இதை போய் மேடையில் நின்றுட்டு கேவலமாயிடுவேணும். பாட்டு நல்லா அருமையாக இருக்கும், அத்தனை பேரும் பாட்டு தான் பாடுவாங்க சோசியல் அத்தனையும். ஆனால் மரியாதை எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியாது அவங்கள. நாம் பாட்டு ஒரு பாட்டு கூட பாடினதே இல்லை. ஆனால் எல்லாரும் பாடுவாங்க. அது பிறகு ஒரு 9-10 வருஷம் கழிச்சு ஓம் உலகநாதன் கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்டு என்னை மேடையில் ஏற்றும் போது நான் முன்னால் உட்காந்துரு, இல்லை இல்லைங்க பேசிட்டு, இல்லை நீ பேசு, எழுதி வச்சுக்கிட்டேன் பேசுகிறேன்னு நான் இருக்கேன், கவலைப்படாத. இல்லை மேடையில் ஆளுக்கு ஒரு குறுக்கு கேள்வி கேட்பாங்களே, தப்பு ரைட்டுன்னு அப்போல்லாம் சொல்லுவாங்க. இப்போ கூட சொல்கிறது இல்லை. அப்போ ஆதாரம் இல்லை, தப்பு, உட்காரு, நீ பேசு தப்பும்பாங்க. என்னடா அந்த இதில் போய் நம்ம உட்காரணும். அவர் ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னதான் மேடையில் கடைசியில் பேச தான் ஆசைப்பட்டேன். சரின்னு கடைசியில் பேச ஆரம்பிச்சு. கடைசியில் என்னன்னா இந்த ஆளுங்களுக்கு இவர் கடைசியில் பேசி பேர் புகழ் வாங்குறாருன்னு எல்லாருமே நிர்வாக குழுவெல்லாம் சேர்ந்து நீ மத்தியில் பேசுன்னு விட்டாங்க. எனக்கு அப்போ ட்ரைனிங் ஆயிடுச்சு. கடைசியில் பேசுனேன், மத்தியில் அப்பவும் பேசினேன். ஓ இவர் இப்படி இதை பாதி பேர் பேச்சை கேட்டுட்டு தான் இப்போ நல்லா பேசுகிறாருன்ட்டு மொத மொத பேச வச்சாங்க. அதிலிருந்து இப்போ ரெண்டாவது மூணாவதுலேயே பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பயந்துக்கிட்டு கடைசியில் பேசுனது அதுவும் தப்புன்னுட்டு அல்ல, எனக்கு எதிர்ப்பாக இருந்தவங்களால தான் வாழ்க்கை முன்னேறிக்கிட்டே வர்றேன். எதுக்கு இல்லைன்னா என்னால் முன்னேறவே முடியாது. ஏன்னா லக்கணத்துக்கு 6ஆம் இடமும் 9ஆம் இடமும் புதன். அந்த புதன் எதுக்கு எதிர்ப்பு உண்டு, அது பாக்கியமும் உண்டு. அதனால் எதிரி கண்டு பயப்பட சந்தோஷப்படுறேன். சரி அவர் சீட்டே எனக்கு கொடுத்துருவாங்க, எனக்கு கோபமாக மாட்டிக்கிட்டுன்னு நான் அதான் சபரின்னு உட்காந்துருவேன்.
அதான் ஆன்மீகம், குலதெய்வம், பிரசனம், அருவாக்கு கிடைக்கும் வழிமுறைகளையும் படுத்துவது, அன்னதானம், தர்மகரம், திருப்பணிக்கு உதவி செய்து ஆயுள் விருத்தி, குழந்தை பாக்கியம். இதெல்லாம் பரிகாரம்னா நம்ம வீட்டில் கூட்டி பார்த்தா ஐயர் பூசை பண்ணுறாரு, யாகம் பண்ணுறாருன்னு இப்படி நினச்சிட்டு பரிகாரமே இல்லைங்கிறாங்க. இதை எது செஞ்சாலும் நீ கையை தூக்கி ஆசி காட்டினாலும் பரிகாரம் தான். மனசார யார் நல்லா ஆசி பண்ணாங்க சோசியர்கள். இப்போ நமக்கு தோஷமே இருக்குங்க, கவலைப்படாதீங்க. இந்த நவகிரகம் மாதிரி நம்ம எல்லாம் ஒன்று ஒன்று சேர மாட்டோம். நவகிரகம் ஒரே இடத்துல வந்து உட்காந்துருக்கு. கிருஷ்ணன் சொன்னார, சூரியனும் சந்திரனும் வந்து அம்மாசைன்னு. அதே மாதிரி நம்ம எல்லாம் உட்காந்துருந்தா எல்லா தோஷமும் போய் ஒரே இடத்துல இருக்குனாலும் அதில் கலந்து கொண்டாலும் வாடிக்கையாளர் கலந்து கொண்டாலும் யோகம் கண்டிப்பாக செய்யும். தொழில் அரசு வேலை கிடைக்க கமிஷன் கொடுத்து வேலை வாங்குவது, திருமணம் புரோக்கர் மூலம் செய்வது. அது மாதிரி இது ஜெயலலிதா ஜாதகம், கருணாநிதி ஜாதகம், ஓம் உலகநாதன் ஜாதகம் அத்தனையும் வச்சு கலந்துருக்கேன். தேவையில்லாத எல்லாரும் பேசக்கூடாதுன்னு. நன்றி, வணக்கம்.
திருச்சி துறையூர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா PS முருகேசன் ஐயா வந்து நமக்கு நிறைய கருத்துக்களை அவங்களுடைய பாணியிலே சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பொன்னாடை போத்தும் விதமாக நம்ம நன்மணி ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துவார். நல்லா ஜோராக கைத்தட்டலாமே.